தமிழக அரசும், காவல்துறையும் இணைந்து போதைக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறது. துணை ஆணையர் அன்பு பேட்டி. திருச்சிராப்பள்ளி இன்னர்வீல் கிளப் மற்றும் கல்லூரி மாணவர்கள், இளைஞர்களுக்கு எதிரான போதை இயக்கம் ஆகியவை இணைந்து போதைக்கு எதிராக விழிப்புணர்வு மனித சங்கிலி நிகழ்ச்சியை நடத்தியது. இதில் இன்னர்வீல் கிளப் தலைவி ஷோபனா மகேந்திரகுமார் தலைமை தாங்கினார். இந்நிகழ்வில் திருச்சி வடக்கு சரக காவல்துறை துணை ஆணையர் அன்பு கலந்து கொண்டு மனித சங்கிலி நிகழ்வை துவக்கி வைத்தார். இதில் ஸ்ரீமத் ஆண்டவர் கல்லூரி, சிவானி கல்லூரி, தேசிய கல்லூரி மற்றும் பிஷப் ஹீபர் கல்லூரியை சேர்ந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் போதையை தவிர்ப்போம் என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பதாகைகளை ஏந்தி கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த காவல்துறை துணை ஆணையர் கூறும்போது, இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகி தங்கள் வாழ்க்கையை இழந்து வருகின்றனர். நிகழ்ச்சி நடத்துபவர்கள் தாய் ஸ்தானத்தில் இருந்து அறிவுரை சொன்னால் சமுதாயத்தில் மாற்றம் ஏற்படும் என நம்பிக்கை இருக்கிறது. நீங்கள் இந்த முயற்சிகளை பள்ளி மற்றும் கல்லூரிகளில் நடத்த வேண்டும். அது நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும் என அவர்களுக்கு கோரிக்கை வைத்துள்ளோம். தமிழக அரசும் காவல்துறையும் கல்லூரி மற்றும் பள்ளி சுற்று வட்டாரத்தில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்டு வருகிறது. மேலும் ஹான்ஸ் மற்றும் போதைப் பொருட்கள் விற்பனை செய்வதையும் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்தும் கடைகளுக்கு சீல் வைத்தும் நடவடிக்கை எடுத்து வருகிறோம். இதுபோன்று தொண்டு நிறுவனங்கள் இணைந்து செயல்பட்டால் இந்த போதைப் பொருட்களை வேரோடு ஒழித்து விடலாம், இளைஞர்களை காப்பாற்றி விடலாம். மாவட்ட நிர்வாகமும் உணவு பாதுகாப்பு நிர்வாகமும் காவல்துறையும் ஒருங்கிணைந்து சோதனை மேற்கொண்டு விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகிறோம் என்று தெரிவித்தார்.
பொதுவாக இன்றைக்கு இளைஞர்கள் வந்து ஆஹ், நிறைய ட்ரக்ஸ்க்கு அடிக்ட் ஆகி அவங்களோட லைஃப்பை வந்து இழக்கிற ஒரு சூழ்நிலை ஏற்படுகிறது. இது போல் இவங்க வந்து இவங்க எல்லாருமே வந்து மதர் ஸ்டேஜில் இருக்காங்க. அம்மா ஸ்டேஜில் இருந்து சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இந்த சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த ஏற்படும்ங்கிறதுல எங்களுக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குது. இந்த நிகழ்ச்சியை நடத்துனதுக்கு காவல்துறையின் மா- திருச்சி மாநகர காவல்துறையின் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நம்ம அவங்ககிட்ட சொல்ல பேசிட்டு இருக்கும்போது கூட சொன்னோம், இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் கல்லூரி ஆஹ் பள்ளிகள்லையும் போய் நடத்துங்க. ஆஹ் அப்படி நடத்துனீங்கன்னா நிச்சயமாக இம்பாக்ட் இருக்கும், அதனோட இம்- விளைவுகள் வந்து நல்ல விளைவுகள் ஏற்படுத்தும் அப்படிங்கிறதையும் நாங்கள் ரிக்வெஸ்ட்டாக சொல்லியிருக்கோம். அதாவது எல்லா ஸ்கூல் இன்னைக்கு வந்து காலேஜ் ஸ்கூலில் தான் வந்து நிறைய இந்த மாதிரி ஸ்டூடெண்ட் வந்து ட்ரக்ஸ்க்கு அடிமையாகிறது இருக்கு. அதனால வந்து அதை நம்ம அந்த ஏரியாவில் இப்போ காலேஜை சுற்றி தமிழக அரசும் வந்து ஆஹ் நிறைய வந்து அவேர்னஸ் இதை வந்து இன்சிஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல் காலேஜ் ஏரியாவில் வந்து கண்டினியூஸாக ரைடு பண்ணி அந்த இதில் இந்த கூல் லிப் அதெல்லாம் விற்கிறாங்களா, ஹான்ஸ் கூல் லிப்லாம் விற்கிறாங்களா, அதையெல்லாம் வந்து தடை பண்ணுறதுக்கு ஃபுட் சேஃப்டியோட சேர்ந்து நாங்களும் ஜாயிண்ட் ரைடெலாம் பண்ணி நிறைய கேஸ் போட்டிருக்கோம். கடையை சீல் வச்சுருக்கோம்.
பர்மனெண்ட்டாக அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணியிருக்கோம். இது போல் வந்து என்ஜிஓ, வாலண்டரி வாலண்டரி ஆர்கனைசேஷன்ஸ்லாம் வந்து சப்போர்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக இதை வந்து சொசைட்டிலேருந்து வேரோட ஒழிச்சிடலாம், இளைஞர் இளைஞர்களை காப்பாற்றலாம்.
தொடர்ந்து வந்து கட்டுப்பாடு இல்லாம தான் சார் இருக்கு. அது தொடர்ந்து வந்து அந்த விற்பனை நடந்துட்டு தான் இருக்கு.
என்ன சார்?
நீங்க சீல் வச்சுட்டு தான் இருக்கீங்க. அதுக்கான நடவடிக்கை வந்து தீவிரமா தான் நல்லா இருக்கும்.
இல்லை, கண்டிப்பாக. அதாவது டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் சரி, ஃபுட் சேஃப்டி டிபார்ட்மெண்ட்டும் சரி, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் சரி, எல்லாரும் சேர்ந்து ஜாயிண்ட் இன்ஸ்பெக்ஷன், ஜாயிண்ட் ரைடு வந்து இன்டென்சிவாக பண்ணுறோம். டெய்லி கேசஸ் போட்டு ஆஹ், கடையை க்ளோஸ் பண்ணுறோம். அவங்களுக்கும் இந்த பப்ளிக் பிளேசஸ்லாம் வந்துட்டு நாங்கள் போய் அவேர்னஸும் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்டோட லைஃபுக்கு இதனால் வந்து கெடுது, அதனால் இதை வந்துட்டு அஹ், விட்டுட்டு வேறு இதில் உங்களை இதை இது பண்ணுங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லி அவேர்னஸ் ப்ளஸ் பனிஷ்மெண்ட் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் இது நிச்சயமாக இது நம்ம அழிச்சிடலாம்.